நன்றி, வணக்கம்.
சிறப்பான முறையிலே ஏற்பாடு செய்யப்பட்டு நம்முடைய குளித்தலை வரலாற்றிலே இடம்பெறுகிற வகையில் இன்றைக்கு குளித்தலையிலே அலுவலகத்தை திறந்து வைத்து நடந்து கொண்டிருக்கிற இந்த பொதுக்கூட்டத்துக்கு தலைமையேற்றிருக்கிற அருமை தோழர் பிரபாகர் அவர்களை, இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு இங்கே சிறப்புரையாற்றுவதற்காக வருகின்றிருக்கிற நம்முடைய கட்சியினுடைய மாநில செயலாளர் பாசத்துக்குரிய தோழர் பாலகிருஷ்ணன் அவர்களை, இங்கே உரையாற்றியிருக்கிற புறநகர் மாவட்டத்தினுடைய செயலாளர் அருமை தோழர் ஜெயசீலன் அவர்களே, கரூர் மாவட்டத்தினுடைய செயலாளர் அருமை தோழர் ஜோதிபாஸ் அவர்களே, மாவட்ட செயற்குழு உறுப்பினர் அருமை தோழர் ஜீவானந்தம் அவர்களே, மேடையிலே இங்கே உரையாற்றியிருக்கிற அருமை தோழர் ராஜி அவர்களே, வரவேற்புரையாற்றியிருக்கிற muthu selvan உள்ளிட்டிருக்கிற ஒன்றிய குழு உறுப்பினர்களே, ஒன்றுபட்ட திருச்சி மாவட்டத்திலே இருந்து இந்த மாவட்டத்திலே வழிகாட்டி வளர்த்திருக்கிற நம்முடைய மூத்த தலைவர் அருமை தோழர் ரத்னவேல் அவர்களே, இந்த கூட்டத்திலே பங்கேற்றிருக்கிற அருமை தோழர்களே, தாய்மார்கள் அத்தனை பேருக்கும் வணக்கம். இன்றைக்கு நம்முடைய குளித்தலை அலுவலகத்தை திறந்திருக்கிறோம். இங்கே ஜெயசீலன் சொன்னதை போல நம்முடைய இயக்கத்துக்கு ஒரு நீண்ட நெடிய வரலாறு உண்டு. நம்முடைய இயக்கத்தை மேலும் வளர்க்க வேண்டிய ஒரு காலத்திலே நாம் இருந்து கொண்டிருக்கிறோம். அங்கே நம்முடைய மாநில செயலாளர் அவர்கள் பேசிய போது சொன்னதை போல இந்த வட்டாரத்தில் வெகு விரைவில் நம்முடைய கட்சியை விரிவாக்கம் செய்ய வேண்டிய, வளர்த்தெடுக்க வேண்டிய ஒரு கடமை நமக்கு முன்னே இருக்கிறது. ஏன்னு சொன்னா இன்றைக்கு நாடு ஒரு மிகச் சிக்கலான நெருக்கடியான காலத்தை கடந்து கொண்டிருக்கிறது. இந்த நாட்டை ஆளுவதற்கு வந்திருக்கிற அரசாங்கங்கள் நாட்டை பற்றிய கவலைப்படாத ஒரு நிலைமை இன்னைக்கு உருவாகி கொண்டிருக்கிறது. இங்கே ஏராளமான கோரிக்கைகள் நம்முடைய தோழர்கள் பேசினார்கள். பல்வேறு முன்னேற்றத்தை பெற்றிருக்கிற நகரம் இந்த குளித்தலை நகரம். இதுக்கு வரலாற்று சிறப்புமிக்க நகரம், பல போராட்டங்களை கண்டிருக்கிற நகரம். இந்த நகரத்திலே இருக்கிற பேருந்து நிலையம், இந்த நகரத்திலே இருக்கிற மருத்துவமனைகள், இந்த நகரத்திலே இருக்கிற செயல்பட்டுக் கொண்டிருக்கிற அலுவலகங்கள் எல்லாம் எப்படி செயல்படுகிறது, மக்களுக்கு எவ்வளவு கடமையாற்ற வேண்டிய பணியை மறந்து செயலாற்றிக் கொண்டிருக்கிறது என்பதை எல்லாம் இங்கே சொன்னார்கள். அது மக்களுக்கு ஒரு நெருக்கடியான காலத்தில் மக்களுடைய குறைகளை பேசுவதற்கு, அவர்களுக்கு உரிமைகளை பாதுகாப்பதற்கு, போராடுவதற்கு செங்கொடி இயக்கம் மிக தீவிரமாக பணியாற்ற வேண்டிய ஒரு காலம். மாவட்ட செயலாளர் இங்கே பேசுவ போது சொன்னதை போல கரூர் மாவட்டம் ஒரு ஜவுளி தொழில் இருக்கிற மாவட்டம். இன்னைக்கு நம்முடைய மேற்கு பிராந்தியங்களில் இருக்கிற ஜவுளி தொழிலே மிகப்பெரிய நெருக்கடிக்குள்ளாகி இருக்கிறது. நாட்டில் இருக்கிற பல்வேறு தொழில்கள் கடுமையான நெருக்கடி. யாரெல்லாம் போராடி கொண்டிருக்கிறார்கள்? ஒரு காலத்திலே தொழிலாளிகள் போராடுவார்கள், விவசாயிகள் போராடுவார்கள், யாரோ சில கூலிக்காரர்கள் போராடுவார்கள் என்று சொன்னதை போல இன்றைக்கு இந்த நாட்டில் தொழிலாளிகள் மட்டுமல்ல, விவசாயிகள் மட்டுமல்ல, சிறு உடைமையாளர்கள் போராடி கொண்டிருக்கிறார்கள். விசைத்தறி வைத்திருப்பவர்கள், ஜவுளி தொழில் நடத்தி கொண்டிருப்பவர்கள், சில கோடி ரூபாய்கள் முதலீடு போட்டு ஆயிரம் பேருக்கு வேலை கொடுத்துக் கொண்டிருக்கிற அந்த நிறுவன சொந்தக்காரர்கள் தொழில் நடத்த முடியவில்லை. நாங்கள் உற்பத்தி செய்கிற பொருட்கள் விலைகள்லாம் உயர்ந்து கொண்டிருக்கிறது. ஆனால் உருவாக்கி கொடுக்கிற பொருளுக்கு விலை கிடைக்கவில்லை. கடுமையான நெருக்கடியிலே இருக்கிறோம் என்று சொல்லி ஜவுளியிலே இருக்கிறவர்கள் போராடுகிறார்கள். திருப்பூரில் இருக்கிற பின்னலாடை முதலாளிகள் போராடி கொண்டிருக்கிறார்கள். கோவையிலே இருக்கிற இன்ஜினியரிங் நிறுவனங்கள் போராடி கொண்டிருக்கிறார்கள். திருச்சிக்கு போனா பிஹெச்எலை சுற்றி இருக்கிற நூற்றுக்கணக்கான இன்ஜினியரிங் ஆலைகள் இன்னைக்கு மிகப்பெரிய நெருக்கடி சந்தித்துக் கொண்டிருக்கிறது.
செயலாளர் தோழர் பாலகிருஷ்ணன் அவர்கள் வாழ்த்துரையாற்றுவார்.
ஏன் எல்லாம் போட்டு இருப்பா, என்ன பண்ணி டைம்
குளித்தலை ஒன்றிய குழு சார்பாக அருமை தோழர் பாலகிருஷ்ணன் அவர்கள் ராஜா அவர்கள் சால்வை அணிவிப்பார்.
எல்லாம் போட்டால் நாங்கள் கூட்டம் முடிச்சுட்டு போட்டுக்குமா? இதில் பத்து நிமிஷம் இருக்கு. சரி,
தாப்பேட்டை ஒன்றிய செயலாளர் தோழர் பாண்டியன் அவர்கள் சால்வை அணிவிப்பார். முசிறி ஒன்றிய குழு சார்பாக தோழர் பாலகிருஷ்ணன் அவர்கள் சால்வை அணிவிக்கப்படுகிறது.
உண்மையிலே இந்த பக்கம் சொல்லுங்க. இவ்வளோ பேர் போட்டால் எப்படி
வாங்க, டக்கு டக்குன்னு சீக்கிரம் வாங்க.
யார் எடுக்கிற போட்டோ?
முசிறி ஒன்றிய குழு சார்பாக தோழர் பாலகிருஷ்ணன் அவர்களுக்கு பொன்னாடை பொருத்தப்படுகிறது.
சரி சரி.
தெரியாது, சின்ன பையன் தானே. கடவூர் வட்டக்குழு சார்பாக பொன்னாடை பொருத்தப்படுகிறது. அரவக்குறிச்சி ஒன்றியக்குழு சார்பாக தோழருக்கு பொன்னாடை பொருத்தப்படுகிறது. கடவூர் வட்டக்குழு சார்பாக தோழர் ராமமூர்த்தி அவர்கள் பொன்னாடை அணிவிப்பார். இந்த கட்சி அலுவலகத்திற்கு அயராது பாடுபட்ட தோழர் பி ராஜ் அவர்களுக்கு தோழர் பாலகிருஷ்ணன் அவர்கள் புத்தநகர்களை சார்பாக சால்வை அணிக்கப்படுகிறது. தோமலை ஒன்றியக்குழு சார்பாக தோழர் பெருமாள் அவர் சால்வை அணிவிப்பார்.
பதினெட்டாம் வார்டு கிளை செயலாளர் தோழர் பாலகிருஷ்ணன் அவர்களுக்கு சால்வை அணிவிப்பார். ஆகட்டும் தோழர், பேர் தோழர் குமரவேல் சால்வை அணிவிப்பார். ஒன்பது தரக்கடை வியாபாரிகள் சங்கத்தின் சார்பாக தோழருக்கு பொன்னாடை அணிவிக்கப்படுகிறது. ஒன்பதாம் வார்டு கிளை சார்பாக பொன்னாடை பொருத்தப்படுகிறது. கரூர் மாமன்ற உறுப்பினர் கரூர் நகர செயலாளர் தோழர் தண்டபாணி அவர்கள் சால்வை அணிவிப்பார். கிருஷ்ணாபுரம் ஒன்றிய குழு சார்பாக தோழர் நாகராஜ் அவர்கள் சால்வை அணிவிப்பார். கரூர் நகர செயலாளர் தோழர் பி ராஜ் அவர்களுக்கு சால்வை அணிவிப்பார். கிருஷ்ணாபுரம் ஒன்றிய குழு சார்பாக தோழருக்கு சால்வை அணிவிக்கப்படுகிறது. வாலாந்தூர் கிளை சார்பாக தோழர் பால பாலு அவர்கள் சால்வை அணிவிப்பார். பொய்யாமணி கிளை சார்பாக இருநூறு ரூபாய் அன்பளிப்பு வழங்கப்படுகிறது. குறிச்சி கிளை சார்பாக தோழருக்கு பொன்னாடை பொருத்தப்படுகிறது. தோழர்
ஒன்றிய செயலாளருக்கு சால்வை அணிவிக்கப்படுகிறது.
தோழர் இந்துமதி அமைச்சர் நகராட்சி கவுன்சிலர்கள் தோழருக்கு நினைவு பரிசுகளை வழங்குவார், நினைவு புத்தகத்தை வழங்குவார்.
இந்த பொதுக்கூட்டத்திற்கு தலைமையேற்றிருக்கிற ஒன்றிய செயலாளர்.